வணக்கம். DAN தமிழொலியின் காலைநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். பிரித்தானிய அரசாங்கம் தமிழருக்கான நீதியை நிலைநாட்டுவதில் குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என உமாகுமரன் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்காலில் துன்புற்ற அனைவருக்குமாக நாங்கள் தொடர்ந்தும் நீதிக்காக, அமைதிக்காக, பொறுப்புக்கூறலிற்காக போராடுவோம் என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலை நினைவு செய்தியில் அவர் இதனை தெரிவித்தார். 16 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் இன்னமும் நீதி நிலைநாட்டப்படவில்லை. காயமும் மன அதிர்ச்சியும் எங்களின் கூட்டு நினைவுகளில் ஆழமாக உணரப்படுகின்றது. தமிழ் பாரம்பரியத்தை உடைய பிரித்தானியாவின் ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் பிரித்தானிய சமூகத்திற்கான எனது பங்களிப்பு குறித்த பெருமிதத்தை மாத்திரம் நான் சுமக்கவில்லை. உண்மைக்காக, பொறுப்புக்கூறலிற்காக, எனது உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டிய பொறுப்பையும் நான் சுமக்கிறேன். இலங்கையில் நிரந்தர அமைதி, சமாதானம், நல்லிணக்கத்திற்காக நாங்கள் தொடர்ந்தும் பாடுபட வேண்டும். பிரித்தானியாவில் தொழிற்கட்சி அரசாங்கம் நீதியை நிலைநாட்டுவதை நோக்கி குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என உமாகுமரன் தெரிவித்துள்ளார். உண்மை, நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்தும் ஆதரிக்கிறது என கனடா பிரதமர் மார்க் ஹானி தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஆயுதப்போர் முடிவடைந்து 16 வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் இழந்த உயிர்களையும் சிதறிப்போன குடும்பங்களையும் பேரழிவடைந்த சமூகங்களையும் காணாமலாக்கப்பட்டவர்களாகவே இருப்போரையும் நாம் நினைவு கூறுகிறோம் என கனடா பிரதமர் மார்க் ஹானி தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவை முன்னிட்டு விடுத்துள்ள அறிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். பொறுப்புக்கூறலுக்கும் உண்மை, நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்தும் ஆதரிக்கிறது. இந்த நினைவேந்தல் நாளை நாம் கடைபிடிக்கும் போது துணிவுடன் அஞ்சலி செலுத்துவதற்கான உறுதிப்பாட்டையும் நீடித்திருக்கும் அமைதிக்காக செயற்படுவதற்கான உறுதிப்பாட்டையும் அது பலப்படுத்தட்டும் என கனடா பிரதமர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மறைமாவட்ட முன்னாள் ஆயர் ஜோசப் பொன்னை ஆண்டகை நித்திய இளைப்பாறினார். மட்டக்களப்பு மறைமாவட்ட முன்னாள் ஆயர் ஜோசப் பொன்னை ஆண்டகை தனது 74வது வயதில் இன்று காலை கர்த்தருள் நித்திய இளைப்பாறினார். மறைந்த ஜோசப் பொன்னையா ஆண்டகையின் இறுதிக்கிரியைகள் ஏனைய இறுதி நிகழ்வுகள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என மட்டக்களப்பு ஆயர் இல்லம் தெரிவித்துள்ளது. அவர் மட்டக்களப்பு ஆயராக பதவி வகித்த போது உடல்நலம் குன்றியதன் காரணமாக ஆயர் பதவியிலிருந்து விலகி ஓய்வு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகளின் போது ஆன்மீக பாதையில் மறை மாவட்டத்தை வழிநடாத்தியதுடன் ஒரு சிறந்த இறையியலாளராகவும் தமிழ் தேசிய பற்றாளராகவும் அவர் விளங்கியமை குறிப்பிடத்தக்கது.
இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை முற்றாக மறுப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கனடாவின் பிரம்டனில் சமீபத்தில் ஈழ வரைபடத்தை சித்தரிக்கும் தமிழ் இனப்படுகொலை நினைவுச்சின்னம் என அழைக்கப்படும் நினைவக திறப்பு இப்போதும் கூட பயங்கரவாதத்தின் இருண்ட நிழல்கள் நீடிக்கின்றன என்பதை துரதிருஷ்டவசமாக நினைவுபடுத்துகின்றது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். யுத்த நிறைவின் 16 வருடங்கள் நிறைவை குறிக்கும் வகையில் விடுத்துள்ள அறிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். உலகின் வல்லரசுகள் கூட பயங்கரவாதம் குறித்த அச்சத்தில் சிக்கிண்டிருந்த வேளை நான் விடுதலை புலிகளை எதிர்கொள்ள திட்டமிட்டேன். இது மனிதாபிமான நடவடிக்கை. பிரம்டன் மேயர் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இலங்கை அரசால் இனப்படுகொலை செய்யப்பட்டனர் என்ற ஆதாரமற்ற பாரதூரமான குற்றச்சாட்டை முன்வைத்தார். யுத்தம் நடைபெற்ற வேளை முப்படை தளபதியாக விளங்கியவன் என்ற அடிப்படையில் அதனை நான் முற்றாக மறுக்கிறேன் என மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். புதிய மின்சார கட்டண திருத்தம் ஆண்டின் தொடக்கத்தில் நடைமுறையில் இருந்த மின்சார கட்டணத்தை விட குறைவாகவே இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட புதிய மின்சார கட்டண திருத்தத்துக்கு அமைய கட்டணம் அதிகரித்தாலும் அது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நடைமுறையில் இருந்த மின்சார கட்டணத்தை விட குறைவாகவே இருக்கும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இலங்கை மின்சார சபை இதனை குறிப்பிட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட மின்சார கட்டண திருத்தம் அத்தியாவசிய செலவுகளை படிப்படியாக ஈடுகட்டுதல், கடன் நெருக்கடியை நிர்வகித்தல் மற்றும் விநியோகஸ்தர்களுக்கு சரியான நேரத்தில் பணம் செலுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. எதிர்கால வலுசக்தி பாதுகாப்பை பாதிக்காமல் அனைத்து இலங்கையர்களுக்கும் பாதுகாப்பான, நம்பகமான மற்றும் தடையற்ற மின்சார விநியோகத்தை வழங்க உதவுவதே இதன் முதன்மை நோக்கமாகும். பொதுமக்களுக்கு மிகவும் மலிவு விலையில் மின்சாரத்தை வழங்குவதும் குறைந்த விலை வலுசக்தியை அறிமுகப்படுத்தி நீண்டகால சீர்திருத்தங்கள் மூலம் செயல்திறனை அதிகரிப்பதன் மூலம் செலவுகளை குறைப்பதன் மூலம் எரிசக்தி துறையை வலுப்படுத்துவதே இலங்கை மின்சார சபையின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஊடக சந்திப்பு நேற்று மட்டக்களப்பு தன்னாமுனை மியானி மண்டபத்தில் இடம்பெற்றது. தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் கிழக்கு மாகாண தேசிய மீனவர் ஒத்துழைப்பு தொழிற்சங்க பிரதிநிதிகள் இவ் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர். கிழக்கு மாகாணத்தில் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் கடல் எல்லைகள் உள்ளிட்ட வளங்கள் சூறையாடப்படுவது தொடர்பில் இதன்போது தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஏதான நிலையான மீனவ கொள்கை என்றால் இல்லாததால மீனவர் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றார்கள். அதன் ஊடாகத்தான் உலக மீனவ அமைப்பு ILO என்ற ஒரு நிறுவனம் உலகத்தில் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு குரல் கொடுக்கிற அமைப்பாகும். அது நிமித்தம் இலங்கையில் இருக்கிற மீனவர்களுக்கு என்ற ஒரு நிலையான கொள்கையை வகுக்க வேண்டும் என்பதற்காக தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் நாங்களும் பல முறை பல அமைச்சர்களிடம் பல ஜனாதிபதியிடம் மகாஜர்கள் கொடுத்திருக்கின்றோம், நேரடியாக காய்ச்சுகின்றோம். என இவ்விதமான பிரயோசனம் கிடைக்கவில்லை. சென்ற காலங்களிலே பாராளுமன்றத்திலே அன்றைய காலகட்டங்களில் கருத்து கொண்டிருந்தவர் தான் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். அவர்களை நாங்கள் எங்களுடைய தேசிய மீனவ ஒத்துழைப்பு தேசிய காரியாலயத்தில் ஒரு ஊடக சந்திப்பின் ஊடாக நேராளை ஒன்றை ஏற்படுத்தி அவர்களையும் பல விடயங்களை கூறினோம்.
ஒரு முன்னேற்றமும் எங்களுக்கு எட்டப்படவில்லை. இது சம்பந்தமாக எங்களுக்கு எந்த அறிவித்தலும் வரவில்லை. அது சம்பந்தமாக இன்று வரையிலும் அந்த தடை செய்யப்பட்ட தொழில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. கடற்படையினரோ நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளோ இது சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை.
சட்டவிரோத செயற்பாடுகளை உள்ளடக்கி எங்களுடைய மாவட்டங்களில் எங்கெங்கு சட்டவிரோதங்கள் என்று சட்டவிரோதம் என்று சொல்ல போகக்குள்ள டைனமைட், சுருக்கு வலை, நிலத்துக்கடியில் பாவிக்கிற வலை, மற்றது முக்கியமாக பிரச்சனை இந்த டைவிங். டைவிங் என்று சொன்னால் கீழே நிலத்துக்கடியில் போய் அவங்க இந்த கல்பாறைகள், சங்குகள், அதுகளை இது எங்களுக்கு அட்டை பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
உல்லாச பிரயாணிகளும் மீன்பிடியாக்களுக்கும் அங்கே சண்டை வர மாதிரி இருக்கு. என்னென்னு இல்லைன்னா அவங்க சன்போர்ட் போட்டு பாய்க்கிறதால எங்களோட தோணிகள் இருக்கிறதுக்கு இடம் இல்லைங்க. இது சம்பந்தமாக எங்களுக்கு அந்த துறைமுகம் ஒன்றும் இல்லை. நாங்கள் பெரிய கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்கிறோம். எவ்வளோ ஜனாதிபதி வந்து எவ்வளோ ஜனாதிபதிக்கு எவ்வளோ மாயஜரை கொடுத்தும் எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு கிடைக்கல. இந்த
முள்ளிவாய்க்கால் கஞ்சு பரிமாறுகின்ற நிகழ்வான இன்றைய தினத்தில் நாங்கள் விசேடமாக மொத்த தேசிய உற்பத்திக்கு பங்களிப்பை செலுத்துகின்ற ஒரு துறையான மீனவத்துறை, அதை சார்ந்த மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக கருத்துக்களை முன்வைப்பதற்காக கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பில் இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் ஒருங்கமைத்திருக்கின்றோம்.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து செய்திகள் தொடரும். செய்திகள் தொடர்கின்றன. அம்பாறை திருக்கோவில் ஆதார வைத்தியசாலையின் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வது தொடர்பில் கூட்டம் நடைபெற்றது.
அம்பாறை திருக்கோவில் ஆதார வைத்தியசாலையின் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வது தொடர்பாக ஆராயும் உயர்மட்ட கூட்டம் இடம்பெற்றது. வைத்தியசாலையில் மிக நீண்ட காலமாக நிலவி வரும் குறைபாடுகள் நிவர்த்தி செய்வது தொடர்பாக ஆராயும் உயர்மட்ட அபிவிருத்தி குழு கூட்டமானது திருக்கோவில் ஆதார வைத்தியசாலையில் இடம்பெற்றிருந்தது. திருக்கோவில் ஆதார வைத்தியசாலையில் அபிவிருத்தி குழுவின் ஒழுங்கமைப்பில் இடம்பெற்ற கூட்டத்தில் திருக்கோவில் ஆதார வைத்தியசாலையில் காணப்படும் ஆளணி மற்றும் பௌதிக குறைபாடுகள் தொடர்பான விரிவாக தெளிவூட்டலை அபிவிருத்தி குழுவின் செயலாளரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான குணா ஜெகசுதன் முன்வைத்தார். வைத்தியசாலையில் தற்போதைய நிலைமைகள் தொடர்பாக வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சரும் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன், கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் வைத்தியசாலையின் அபிவிருத்தி குழு உறுப்பினர்களும் ஒன்றிணைந்து வைத்தியசாலையில் காணப்படும் குறைபாடுகளை ஆராய்ந்து தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான தீர்மானங்களை எடுத்திருந்தனர். அம்பாறை பொத்துவிலில் மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டிகள் வழங்கப்பட்டன. அம்பாறை பொத்துவில் மெதடிஸ்த தமிழ்கலவன் மகா வித்தியாலய மாணவர்களுக்கு நேற்று கல்முனை ரோட்டரி கழகத்தினால் துவிச்சக்கர வண்டிகள் வழங்கப்பட்டது. இந்திய மற்றும் இலங்கை ரோட்டரி கழகத்தினால் மாணவர்களின் கல்வியை மேம்படுத்தும் நோக்கத்திற்காகவும் கல்வித் தேவை உடையோரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கிலும் 10 துவிச்சக்கர வண்டிகள் வழங்கப்பட்டன. நிகழ்வில் மாணவர்களால் அதிதிகள் வரவேற்கப்பட்டதுடன் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இத்திட்டத்தின் ஊடாக முதற்கட்டமாக பொத்துவில் மெதடிஸ்த மிஷன் தமிழ்கலவன் மகா வித்தியாலயம், தாண்டியடி மகா வித்தியாலயம் மற்றும் கோலாவில் மகா வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளின் மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டதுடன் எதிர்வரும் காலத்திலும் இத்திட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் எனவும் இங்கு தெரிவிக்கப்பட்டது. கல்முனை ரோட்டரி கழகத்தின் தலைவர் ரோட்டேரியன் பொறியியலாளர் ரதீசன் தலைமையின் கீழ் இடம்பெற்ற நிகழ்வில் ரோட்டரி கழகத்தின் அங்கத்தவர்களான தரணிதரன், அமித சங்கர், சுபராஜன், பார்த்தீபன், சசிதரன், ரவிச்சந்திரன், வினோத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.